முதல் விஷயம் நாம தர்மத்தை பின்பற்றி காட்ட வேண்டும் இது பாயிண்ட் நம்பர் ஒன் பாயிண்ட் நம்பர் இந்த தர்மம் நன்றாக வளரணும் தர்மத்தை காக்கணும்னா குடும்ப உறவுகள் குடும்பத்தை நாம பெரிய இந்த குடும்ப உறவுகள்ங்கிறது என்னன்னே தெரிய மாட்டேங்கிறது ஒரு மூணு உறவு வச்சுட்டாங்க அங்கிள் ஆன்டி கசின் எந்த உறவா இருந்தாலும் இதுக்குள்ளே வச்சுக்கோ இந்த பெரியப்பா சித்தப்பா சித்தி மாமா அத்தை அத்தை மகன் அத்தான் அம்மாஞ்சி எல்லா உறவும் போச்சு எங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் மூணு வார்த்தை ஒன்னு அங்கிள் இன்னொன்னு ஆண்டி இன்னொன்னு கசின் அப்படி ஆனா நம்ம தமிழ்ல ஓரொரு உறவுக்கும் காரணத்தோடு தான் பேர் வச்சிருக்காங்க காரணம் இல்லாம பேர் வைக்கல தன் விந்தை தந்தவன் தந்தை தந்தை தன் விந்தை தந்தவன் தந்தை தாங்குபவள் தாய் ஆக்குபவள் அக்காள் ஆழ்பவன் அண்ணன் தம் பின் பிறந்தவன் தம்பி தன் கைபோல் உதவுபவள் தங்கை பேரை உடையவன் பேரன் தாத்தா பேர பேரனுக்கு வச்சிருவாங்க தன் விந்தை தந்தவன் தந்தை தாங்குபவள் தாய் ஆக்குபவள் ஆள்பவன் அண்ணன் தம் பின் பிறந்தவன் தம்பி தன் கைப்போல் உதவுபவள் தங்கை பேரை உடையவன் பேரன் இப்படி இத்தனை உறவுகள் இருக்கு நாம என்ன பண்ணிட்டோம்னா இந்த உறவு என்ன இதன் முக்கியத்துவம் என்னங்கிறதெல்லாம் மறந்துட்டோம் ஏன்னா சனாதன தர்மத்தை பரப்பக்கூடிய ஒரே இன்ஸ்டிடியூஷன் எது குடும்பம் மற்ற மதங்களை பரப்புவதற்கு நிறைய இன்ஸ்டியூஷன் வச்சிருக்காங்க நமக்கு ஒரே இன்ஸ்டியூஷன் எதுனா குடும்பம்ங்கிற இன்ஸ்டியூஷன் தான் சனாதன தர்மத்தை பரப்போம் இப்போ ஒன்றும் இல்லை இப்போ நீங்கள் ஹிந்துன்னு சொல்லி ஒரு கோவிலுக்கு போகறீங்க நீங்கள் நெற்றியில் திலகம் அணிஞ்சிக்கிறீங்க இதுக்கு என்ன காரணம்னு நினைக்கிறீங்க வெளியிலேருந்து யாரும் சொல்லிக் கொடுக்கல உங்கள் பெற்றோர்கள் அதை பின்பற்றினார்கள் நீங்கள் பின்பற்றுகிறீர்கள் அப்போ குடும்பம்ங்கிற இன்ஸ்டியூஷன் ஃபேமிலி செட்டப் அதுதான் நம்முடைய தர்மத்தை கொண்டு போய் அடுத்த தலைமுறையில் சேர்க்கும் இப்போ என்ன ப்ராப்ளம்னா குடும்பம்ங்கிற செட்டப்பையே நாம மறந்துட்டு அப்பா ஒரு மாதிரி திங்க் பண்ணுறார் அம்மா ஒரு மாதிரி திங்க் பண்ணுறார் நான் ஒரு ரூட்ல போறேன் யார் எங்க இருக்கோனு அதுவும் இந்த குறிப்பாக அந்த செல்ஃபோன்னு ஒன்று வந்தது பாருங்கள் இந்த லேண்ட்லைன் போன் வரைக்கும் அதுல மணி அடிச்சதுன்னா எல்லாரும் போனை நோக்கி ஓடி வருவாங்க செல்போன் வந்ததுக்கு அப்புறம் செல்போன் மணி அடிச்சா அப்பா வாசலுக்கு அம்மா கிச்சனை பையன் ஓடுறான் அவன் ஓடுறான் இது தனித்தனியா குடும்பத்தை நாலு பேர் சேர்ந்து உட்கார்ந்து இருக்கும் குடும்பத்துல நாலு பேர் அவங்களுக்குள்ள பேசுறது இல்ல தனித்தனியா செல்போன்ல பேசிக்கிறாங்க அப்போ இது போன்ற நிலைமைகள் என்ன நம்ம ஒரு ஃபேமிலி என்ன அந்த விஷயத்தையே மறந்துடுறோம் நம்ம சனாதன தர்மம் குடும்பத்துக்கு அவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்துருக்கு குடும்ப உறவுகளை பேண வேண்டும்ங்கிறத காட்டுறது இப்ப பாருங்க ஒண்ணும் இல்ல இப்ப வீட்டுல ஒரு விழான்னா முதல் சீர் இருந்து வரணும்னா தாய் மாமனிடம் இருந்து சீர் வர வேண்டும் ஒரு கல்யாணத்துல பொறியிடணும்னா மணமகளுடைய சகோதரன் மைத்துனன் யாரோ அவன் வந்து பொறியிடணும் இதை ஒன்னு இந்தந்த உறவு இதை இன்னன்னார் பண்ணணும்னு அந்த உறவுக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுத்துருக்கோம் பொண்ணுக்கு கல்யாணத்துல கூறப்படவும் மாலையும் யாருன்னா நாத்தனார் வந்து அணிவிக்க வேண்டும் அப்ப அந்த ஓரொரு உறவுக்கும் ஒரு ஸ்தானத்தை கொடுப்பது இந்த தர்மம் அந்த குடும்ப செட்டப்ப நாம மறக்காம சரியாக உறவுகளை பேணி பின்பற்றுவதுங்கிறது இந்த தர்மத்தை வளர்ப்பதற்கு இரண்டாவது வழி உண்டு நாம பின்பற்றுவது இது நமக்கு இல்லை நமக்கு தான் நேரம் இருக்கு இப்ப ஏழு மணி தானே இருக்கணும் பதினஞ்சு நிமிஷம் இருக்கு அதனால ரெண்டாவது விஷயம் குடும்ப உறவுகளை நன்றாக பேணுவது மூணாவது எதுக்கு இதை முக்கியமா சொல்றேன்னா நம்ம வெளியில எல்லாரும் போய் சனாதன தர்மத்தில் எல்லோரும் இணைய வேண்டும்ங்கிறோம் குடும்பமே ஒத்துமையா இல்லையா அதனால முதல்ல அவர் அவர் குடும்பங்கள் இணைய வேண்டும் அதுக்கப்புறம் சனாதன தர்மத்திலே இணைய வேண்டும் இது பாயிண்ட் நம்பர் டூ பாயிண்ட் நம்பர் த்ரீ நம்ம குழந்தைகளுக்கு நம்ம தர்மத்தின் பெருமையை எடுத்து சொல்லணும் ஏன்னா அவர்களுக்கு என்னன்னு தெரிய மாட்டேங்கிறது அவங்க ஸ்கூல்ல போய் படிச்சா அது சிஸ்டம் ஆஃப் எஜுகேஷன்ல போய் படிச்சுட்டு வரான் அவன் இங்கே வந்து நாலு கேள்வி கேக்கிறான் என்ன நீங்க ராமாயணம் இப்படி சொல்றீங்களே இந்த ராமாயணத்தில் என்ன இருக்கு ராமாயணத்துல என்ன இருக்குன்னா சங்கல்ப சூரியோதயம் காவியத்துல சுவாமி வேதாந்த தேசிகன் பெரிய வாழ்க்கை பாடம் ராமாயணத்துல இருக்கு ராமாயணத்திலே ராமன் வாழ்ந்து காமிச்சான் இந்த மண்ணுல தத்துவத்தை உணர்த்த தர்போதேந்திரியா நந்த மனோ நக்தஞ்சராதி தேகேஸ்மின் பவசிங்னா பரிவிருத்தே தீனாம் தசாம் அஸ்தே ஹனுமத் சமேன குருணா பிரக்யாபிதார்த்த புமான் லங்கா ருத்த விதேகராஜ தனையார் நியாயேன லாலப்பியதே ராமவிரான் பரமாத்மா அன்னை சீதா தேவி கருணையோடு ஒரு ஜீவாத்மாவோட ரோலை எடுத்துக்கிறாங்க இப்போ ராமன் பரமாத்மா சீதை ஜீவாத்மா சீதையை இலங்கையில அசோகவனத்தில் யார் சிற வைச்சா ராவணன் அந்த ராவணன் தான் நம்ம மனசு இந்த ராவணனுக்கு எத்தனை தலை பத்து தலை அந்த பத்து தலை மனசுக்கு பத்து தலை இருக்கான் அஞ்சு ஞானேந்திரியம் கண் மூக்கு செவி அஞ்சு கர்மேந்திரியம் நாக்கு கை கால் மலத்வாரம் ஜலத்வாரம் மலத்வாரம் ஜலத்வாரம் பத்து தலையோடு கூடிய பதினோராவது இந்திரியம் மனசு அதுதான் ராவணன் அவன் ஜீவாத்மாங்கிற சீதையை பிடிச்சு எங்க சிற வைச்சான் இலங்கையில கடல் சூழ்ந்த இலங்கையில அதுதான் பிறவி பெருங்கடல் என்பதுதான் கடல் சூழ்ந்த இலங்கை அதுல எங்க சிற வச்சான்னா அசோகவனத்தில் செலவெச்சான் அசோகவனத்துக்கு ஒன்பது வாசல் நம்ம உடம்புக்கும் ஒன்பது வாசல் இந்த உடம்புங்கிற அசோகவனத்துல பிறவி பிணிங்கிற இலங்கையில ராவணங்கிற மனசு ஜீவாத்மாங்கிற சீத்தையை சிற இந்த மனசை மூன்று குணங்கள் பாதிக்கும் அமைதியான சத்தோ குணம் ஆக்ரோஷமான ரஜோ குணம் அறியாமை தூக்கமாகிய தமோ குணம் இதுல சத்துவ குணம் தான் விபீஷணன் ரஜோ குணம் ஆசை கோபம் சூர்பனகை தமோ குணம் கும்பகர்ணன் மனசு என்ன ிய விபீஷணனை விரட்டிவிட்டு ரஜோகுணமாகிய சூர்பனக்கை தமோகுணமாகிய கும்பகர்ணனை பக்கத்தில் வச்சுக்கிறதுனால ஜீவாத்மாவாகிய சீத்தை அசோகவனத்தில் கஷ்டப்படுறான் இதை காப்பாத்தணும்னா யார் வரணும் யாரு ராமர் ராமர்வல்ல யார் அனுப்பினார் அனுமானை அவர் தான் ஆச்சாரியன் இறைவன் நேரா வரமாட்டார் குருவை ஆச்சாரியனை அனுப்பி வைப்பார் ஹனுமான் எப்படி கடல் கடந்து வந்தாரோ அது போல ஆச்சாரியர்கள் வந்து இந்த பூமியிலே தோன்றுகிறார்கள் ஹனுமான் எப்படி சீதையை கண்டுபிடிச்சாரோ போல ஆச்சாரியன் நல்ல சிஷ்யனை கண்டுபிடிக்கிறார் ஹனுமான் சீதைக்கு ராமாயணம் பாடியது போல ஆச்சாரியன் இறைவனின் பெருமைகளை சிஷ்யனுக்கு எடுத்து சொல்றார் ஹனுமான் சீதைக்கு முத்திரை மோதிரத்தை தந்தது போல ஆச்சாரியன் சிஷ்யன் தொள்ள சங்க சக்கர முத்திரையை பொறிக்கிறார் ஹனுமான் இலங்கையை எரித்தது

இந்த சுவிட்சர்லாந்தில் சிஇஆர்என்னு இருக்கு சென்ட்ரல் யூரோப்பியன் நியூக்ளியர் ரிசர்ச் ஸ்டேஷன்னு ஒன்று வச்சிருக்காங்க ஜெனிவா நானும் போயிட்டு வந்தாங்க உபன்யாசத்துக்காக போனேன் இப்போ போய் பார்த்தேன் சிஇஆர்என்னு ஒரு இடம் அங்கே என்ன பண்ணுறாங்கன்னா அந்த மைக்ரோ பார்ட்டிகிள்ஸ் பற்றி ஆராய்ச்சி அதாவது மைக்ரோ பார்ட்டிகிள்ஸ்னு அதாவது நம்ம புரோட்டான் எலக்ட்ரான் நியூட்ரான்லாம் சொல்கிறோம் இல்லையா அதை விட இன்னும் சின்ன பார்ட்டிகிள் அதெல்லாம் வச்சு ஆராய்ச்சி பண்ணி அந்த சயின்டிஸ்ட் சார்லாம் இருக்கிறவெல்லாம் ரசிப்பார் இந்த பாயிண்ட் அதெல்லாம் அந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் பார்ட்டிகல் ஃபிசிக்ஸ்ன்னு சொல்லி அந்த பாயிண்ட் எல்லாம் வச்சு அந்த பார்ட்டிகள் எல்லாத்தையும் ஒன்றோட ஒன்று மோத விட்டு இதெல்லாம் பற்றி ஆராய்ச்சி பண்ணுறாங்க அது வாசலில் என்ன சிலை வச்சா பொருத்தமாக இருக்கும் ஐசாக் நியூட்டன் ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் மிஸ்டர் ஆனந்த ரங்கநாதன் இது போல யாரோட ஸ்டாச்சு அங்க வைக்கலாம் இல்ல கிரேட் சயின்டிஸ்ட் ஸ்டாச்சு வைக்கணும் சிதம்பரம் நடராஜர் சிலை வச்சிருக்காங்க இங்க சுவிட்சர்லாண்ட்ல மைக்ரோ பார்ட்டிகல்ஸ் பத்தி ஆராய்ச்சி பண்ற இடத்துல நடராஜர் சிலை வச்சிருக்காங்க இதுக்கும் அதுக்கும் என்னப்பா சம்பந்தம் அப்படின்னு கேட்டா அங்க ஒரு தியரி சொல்றான் என்னன்னா அந்த நடராஜர் கையில ஒரு கையில பார்த்தா உடுக்கை வச்சிருக்காரு இன்னொரு கையில பார்த்தா தீ நெருப்பு வச்சிருக்காரு இந்த உடுக்கை சவுண்ட் இருக்கே அது பார்ட்டிக்கள்லாம் உருவாவதை குறிக்கிறது இந்த பக்கம் நெருப்பு இருக்கிறதே அது அந்த பார்ட்டிக்கள் அழிவதை குறிக்கிறது இவன் என்ன ஆராய்ச்சி பண்ணியிருக்கான்னா நம்பர் ஆஃப் பார்ட்டிகிள்ஸ் கிரியேட்டட் இஸ் எக்ஸாக்ட்லி ஈக்குவல் டு நம்பர் ஆஃப் பார்ட்டிகிள்ஸ் டெஸ்ட்ராய்டு எவ்வளோ பொருள் உருவாகிறதோ அதே அளவு பார்ட்டிகிள் அழிந்து போகிறது நடராஜர் கையில் உடுக்கை எந்த லெவலில் ரைட் சைடு இருக்கோ இந்த பக்கம் நெருப்பும் அதே லெவலில் இருக்குது கிரியேஷன் டெஸ்ட்ரக்ஷனுக்குள்ள பேலன்ஸ் இருக்குதுன்னு காட்டுறது சரிப்பா நடுவில் அந்த பார்ட்டிகள் மூவ் ஆறு இல்லையா அந்த மூவ்மெண்ட் பார்த்தா ரித்தமிக்கா இருக்கான் ஒரு ரித்தமோட போறதான் எது இருக்கும்னா டான்ஸ் தான் தான் இருக்கும் அந்த ரிதம் ஆடுறார் காட்டக்கூடிய வடிவம் எதுனா சிதம்பரம் நான் த டாவோ டாவோ ஆஃப் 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 ஒரு புக்கில் புக்கில் எழுதி எழுதி ஃப்ரிட்ஜ் என்பவர் தமிழில் சொன்னால் ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க சார் சார் ஆங்கிலத்தில் வச்சிருக்காரு நம்புங்க சார் ஆங்கில இதெல்லாம் இளைஞர்களுக்கு சொல்லணும் இது இது பாயிண்ட் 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 நம்பர் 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 டூ த்ரீ இப்போ ஃபோருக்கு வருவோம் இது குழந்தைகளுக்கு அடுத்து சில சந்தேகங்கள் அடிக்கடி வரும் அதெல்லாமும் நான் தெளிவுபடணும் ஏன்னா வெளியில நிறைய சொல்லிடுறாங்க என்னன்னா இல்லை உங்க சனாதன தர்மம்னா அதுல நிறைய ஏற்றத்தாழ்வு எல்லாம் இருக்கு ஒருவரை உயர்ந்தவர் ஒருவரை தாழ்ந்தவர் எல்லாம் சொல்றாங்க சனாதன தர்மத்தில் யாரும் உயர்ந்தவர் தாழ்ந்தவர்னு கிடையாது அத்தனை பேரும் ஒண்ணுதான் வசுதெய்வ குடும்பகம்னு உலகத்தில் உள்ள அத்தனை பேரும் ஒரே குடும்பம் தான் ஆனா இதை சரியா புரிஞ்சுக்காமல் ஒருவர் இருக்காங்க அதற்காக பாதிக்கப்பட்டவர்கள் இருக்கிறார்கள் ஒழிய சனாதன தர்மத்துல அப்படி எங்கேயும் கிடையாது சனாதன தர்மத்தின் கொள்கை என்ன தெரியுமா ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன் திருப்பான ஆழ்வார்னு ஒரு மகான் பாணர் குலத்தைச் சேர்ந்தவர் நல்லா நோட் பண்ணிக்கோங்க இன்றைய தேதியில வந்து ஒரு பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவர் திருப்பான ஆழ்வார்ங்கிற மகான் அவர் காவிரி கரையில நின்று வீணையை மீட்டிக்கொண்டு திருவரங்கநாதனுடைய நாமங்களை எல்லாம் பாடிட்டு இருக்கார் அப்போ பூணல் அணிந்த அந்தனராகிய லோகசாரங்க முனிவர் தீர்த்தம் தண்ணீர் கொண்டு வருவதற்காக அம்மா மண்டபம் கரைக்கு வரார் இவர் வழியில நின்று பாடுறார் நகரு நகருனார் நகரல ஒரு கல் எடுத்து அடிச்சிட்டார் இது திருப்பானாழ்வார் நெத்தியில பட்டு ரத்தம் வந்தது ஐயோ வழியில நின்றுட்டேனே நகர்ந்து போயிட்டார் திருப்பானாழ்வார் இப்ப போனவர் என்ன பண்ணார் அவர் நீர் எடுத்துக்கொண்டார் நீர் எடுத்துக்கொண்டு கோவிலுக்கு வரார் உள்ள வந்து ரங்கநாதன் முன்னாடி பார்த்தா ஸ்ரீரங்கத்துல பள்ளி கொண்டிருக்கும் ரங்கநாதன் நெத்தியில அதே இடத்துல இருந்து ரத்தம் வந்துதான் ஐயோ பெருமாளே என்னாச்சுன்னு கேட்டார் பெருமாள் சொன்னாராம் என் பக்தனை அடித்தா அல்லவா என் பக்தனை அடிச்சா என்ன அடிச்ச மாதிரி அவர் சொன்னாராம் இல்ல அவர் தாழ்குலத்தை சேர்ந்தவர் அவர் வந்து நாலு வர வரமாட்டார் நம்ம நாலு வருணம் சொல்றோம் இல்லையா நாலு வருணத்திலயுமே சேராத ஒருத்தர் அதனால அடிச்சேன் அப்ப ரங்கநாதன் சொன்ன பதில் சரியாக சொன்னாய் அவர் நாலு வருணத்திலையும் சேரமாட்டார் ஏன்னா அவர் வைகுண்டத்துல உள்ள நித்யசூரியாக அவரை கருதுகிறேன் அவரை நாலு வருணத்துல எந்த வர்ணம்னு வைப்ப உன்னுடைய தோளில் சுமந்து கொண்டு என் கோவிலுக்குள்ளே அழைத்து வாழ்ந்தார் அதற்கு முனிவாகன போகம் அந்த லோகசாரங்கர் என்ற அந்தியரான திருப்பான் தோளில் சுமந்து கொண்டு திருவரங்கநாதன் கோவிலுக்குள்ளே அழைத்து வருகிறார் உள்ள வரவர் அரங்கன் அனுபவிச்சு அமலனாதிபிரான் அடியார்கெண்ணை ஆட்படுத்த விமலன் விண்ணவர்கோன் பொழில் வெங்கடவன் நிமலன் நின்மலன் நீதிவானவன் நிழ்முதல் அரங்கத்தம்மான் திருக்கமலபாதம் வந்து என் கண்ணின் உள்ளன ஒக்கின்றதே மரத்தி ஆரம்பிச்சார் ஒரு பாலகனாய் முண்டான் அரங்கத்து அரவினையான் கோலமாமணி ஆரமும் முத்து காமமும் முடிவில்லதோரெழில் நீலமேனி ஐயோ நிறை கொண்டதன் நெஞ்சினையே கொண்டல் வண்ணனை கோவலனாய் வெண்ணை உண்டவாயன் என் உள்ளம் கவர்ந்தானை அண்டர்கோன் அணி அரங்கன் என் அமுதினை கண்ட கண்கள் மற்றொன்றனை காணாவேனு பெரிய பெருமாள் திருவடியில நித்திய கைங்கரியம் அடைந்தார் ஆழ்வார் இன்னைக்கும் விஷயம் தெரிந்து இன்னைக்கும் விஷயம் தெரிஞ்சு ஸ்ரீரங்கம் கோவிலுக்கு போறவங்க முதல்ல ரங்கநாதன் திருவடி வாரத்தில் இருக்க ஆழ்வாரை நோக்கி கை கூப்பிட்டு அப்புறம் தான் பெருமாளுக்கே கை கூப்புவார்கள் அந்த அளவுக்கு யாரா இருந்தாலும் பக்தியில் இருப்பவர் உயர்ந்தவர் என்று சொல்வது தான் சனாதன தர்மத்தின் கொள்கை இது பாயிண்ட் நம்பர் ஃபோர் பாயிண்ட் நம்பர் ஃபைவ் இது முக்கியமான விஷயம் நாமெல்லாம் ரொம்ப பாக்கியம் பண்ணவர்கள்ங்கிறத முதல்ல நாம புரிஞ்சுக்கணும் நமக்கு என்ன பெரிய விஷயம் புரியலன்னா நாம யாருங்கிறதே நம்ம ரியலைஸ் பண்ணல நாம ரொம்ப பாக்கியம் பண்ணவர்கள் இன்னும் அஞ்சு நிமிஷம் தான் இருக்கு பாக்கியம் பண்ணவர்கள் நாம புரிஞ்சுக்கணும் ஏன்னா இந்த பாரத தேசத்துல நாம பிறந்திருக்கோம் இல்லையா இந்த பாரத தேசத்துல பிறக்கிற பாக்யம்ங்கிறது அவ்வளவு எளிதில் கிடைக்காதான் அப்படின்னு யார் சொன்னா வியாசருடைய தந்தையான பராசர முனிவர் விஷ்ணு புராணம் அது பராசர முனிவர் தான் கொடுத்தார் அதுல ரெண்டாவது அம்சம் மூணாவது அத்தியாயத்தில் முதல் ஸ்லோகம் என்ன கேட்குறாங்க இந்தியா பாரதம் எப்போ வந்தது எப்போ வந்ததுன்னு கேட்குறாங்க விஷ்ணு புராணத்தில் பாரதம் இருக்கு இந்த பாரதத்துக்கு டிமார்கேஷன் கொடுக்கிறார் உத்தரம் எத் சமுதிரிய இந்தியன் ஓஷனுக்கு நார்த்தில் எது இருக்கோ ஹிமாத்ரேஷ்வ தட்சிணம் ஹிமாலயாஸ்க்கு தெற்கு எது இருக்கோ வருஷம் தத் பாரதம் நாம அதுக்கு பாரதம்னு பேரு அதுல இருக்கவங்க எல்லாம் பாரதிய சந்ததிஹி அவர்களுக்கெல்லாம் பாரதியர்கள்னு பேருன்னு பராசர முனிவர் நம்ம கொடுத்துருக்காரு ஒரே தேசிய அடையாளம் சரிப்பா அந்த பாரத தேசம் எப்படிப்பட்டதுன்னா அந்த ரெண்டாவது அம்சம் மூணாம் அத்தியாயத்துல இருபத்தி நாலாவது ஸ்லோகம் காயந்தி தேவீத பவந்தி பூய பாரதூமிஸ்பத மாரத்துவாத் பாரத தேசம் இருக்கே அங்க பிறக்கிற பாக்கியம் கிடைக்குமான்னு தேவர்கள் எல்லாமே எங்கி கொண்டிருக்கிறார்களாம் ஏன்னா இந்த தேசத்தில் பிறந்தவனுக்கு தான் சொர்க்கத்துக்கும் முக்திக்கும் போவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இப்படிப்பட்ட பாரத தேசத்துல யாரெல்லாம் பிறந்திருக்கிறார்களோ அவர்கள் பாக்கியவான்கள் பாக்கியவான்கள் என்று தேவர்கள் கொண்டாடுகிறார்கள் பராசர முனிவர் அப்ப நாம அப்படிப்பட்ட பாகியம் பண்ணி இருக்கோம் ஏன்னா இந்த தேசம் இருக்கே இது சாமானிய தேசம் இல்ல நம்ம வந்தே மாரத் வந்தே பாரத் வந்தே மாத்திரம்ல பாக்குறோம் பாருங்க தொங்கி துர்கா தச தாரிணி கமலா கமலதள விஹாரிணி வாணி வித்யா தாயினி தோமாரயி பிரதிமா கட்டி மந்திரே மந்திரே பார்வதி தேவி தக்ஷனுடைய யாகத்துல சதி தேவியா நெருப்புல குதிக்கிறா அந்த சதி தேவியின் உடல் அம்பத்தி ரெண்டு துண்டுகளாக பிரிந்து விழுந்தது ஐம்பத்தி ரெண்டு துண்டுகளும் விழுந்த இடம் இந்த பாரத தேசம் அதனால அந்த சக்தியின் அம்சம் இந்த நாட்டுக்கு இருக்கு இத பூமா பூமாதேவி யாரு விஷ்ணுவாகிய பெருமாளுடைய மனைவி லக்ஷ்மியின் அம்சமும் இந்த நாட்டுக்கு இருக்கு இந்த நாட்ட பார பாரதம் பாரதினா சரஸ்வதி ஞானம் மிக்க இந்த தேசத்துக்கு சரஸ்வதியின் அம்சமும் இருக்கு அதான் பாரதியார் பத்து படைகளும் பார்வதி தேவியும் கமலத்து இதழ்களில் கழித்திடும் கமலையும் அறிவினை அருளும் வாணியும் அன்னை நீ ஆலயம் தோறும் அணிபல விளங்கும் தெய்வச் சிலையெல்லாம் தேவி இங்கு உனதேன்ட்டார் அப்படிப்பட்ட தேசத்துல பிறந்திருக்கும் ஒரு தேசத்தை பத்தி ஆராய்ச்சி பண்ணி இந்த மண்ணெல்லாம் ஆராய்ச்சி பண்றாங்க இல்லையா அவங்க சொல்லுவாங்களே இது வந்து அரிசி விளையும் பூமி இது கோதுமை விளையும் பூமி இது கேரட் விளையும் பூமி இது கத்திரிக்காய் விளையும் பூமி பாரத பூமி எப்படி பண்ணா மகான்கள் விளையும் பூமி ஞானிகள் விளையும் பூமி பக்தர்கள் விளையும் பூமி அப்படிப்பட்ட இடத்துல பிறந்திருக்கும் ஆகையினால நம்முடைய பாரம்பரியம் என்ன என்பதை இந்த விஷயத்த நாம எடுத்து சொல்லணும்ங்கிறது பாயிண்ட் நம்பர் ஃபைவ் அப்ப நாம பண்ண வேண்டிய அஞ்சு விஷயம் ஒன்னும் நாம பின்பற்றணும் ரெண்டு குடும்ப ஒற்றுமையை வளர்க்க வேண்டும் மூன்றாவதாக குழந்தைகளுக்கு இந்த தர்மத்தின் பெருமையை சொல்லிக் கொடுக்கணும் நாலாவது இந்த மாதிரி சந்தேகம் குதர்க்கம் அதுக்கெல்லாம் நாம் விடை தெரிந்து கொண்டு அடுத்தவருக்கும் சொல்லணும் அஞ்சாவது இந்த தேசத்துல பிறந்திருக்கும் இந்த பிறவியை நன்றாக பயன்படுத்தணும் உணரணும் இந்த அஞ்சையும் பண்ணா பலன் ஒரு அஞ்சு விஷயம் என்னென்ன அஞ்சு லிஸ்ட்டை மட்டும் படிச்சு போயிடுறேன் முதல் விஷயம் பாசிட்டிவிட்டி இதன் பலன் என்னன்னா நாம தர்மத்தை காத்து தர்மத்தை பின்பற்றினால் முதல் விஷயம் பாசிட்டிவிட்டி பாசிட்டிவ் திங்கிங்கிறது வரும் நீ எல்லாருக்குமே அதை எதை பார்த்தாலும் நெகட்டிவிட்டி எதை பார்த்தாலும் வேற விதமாக தான் யோசிக்கிறோம் இல்லை பாசிட்டிவ் திங்கிங் வரணும்னா தர்மத்திலே நாம் ஈடுபடுவோம் ரெண்டாவது நல்லொழுக்கம் நன்னெறிகள் வாழ்க்கை இப்படித்தான் வாழணும் எப்படி வேணா வாழலாம்னு இல்லாம இப்படித்தான் வாழ வேண்டும்னு வாழணும்னா அந்த ஒழுக்கத்தை சொல்லிக் கொடுப்பது நம்முடைய தர்மம் மூன்றாவதாக நம்ம நிறைய இன்னைக்கு சொல்றோம் இல்லையா நமக்கு நாட்டில் வந்து ப்ரொடக்டிவிட்டி நிறையா இருக்கணும் அவுட்புட் நல்லா இருக்கணும் ஒர்க் ஃபோர்ஸ் என்ன பண்ணாலும் ஜிடிபி ஏறணுங்கிறோம் இதுக்கெல்லாம் முதல்ல மக்கள் இடத்துல ஒரு பேசிக்கான பாசிட்டிவ் ஆட்டிடியூட் இருக்கணும் நல்ல மென்டல் ஹெல்த் இருக்கணும் அத்தோடு ஒரு நன்னெறி அதன் வழியில் இப்படித்தான் பயணிக்கிறோங்கிற உறுதி இருக்கணும் இதெல்லாம் இருந்தாதான் தான் அவுட் புட் நாட்டினுடைய முன்னேற்றம் ஜிடிபி எல்லாம் ஏறுமே ஒழிய உள்ள இந்த விஷயம் இல்லாம பார்த்தா அப்புறம் நாடு எப்படி முன்னேறும் முதல்ல நல்ல இதன் மூலமாக கொடுத்தால் நாட்டின் முன்னேற்றத்திலும் இதற்கு பங்கு இருக்கு அதனால தர்மத்துக்கு நாட்டின் முன்னேற்றத்தில் பங்கு இல்லைன்னு சொல்லவே முடியாது இது நம் மனத்தை பண்படுத்தி நம்முடைய ஒர்க்ல நல்லா பண்ண வச்சு பாசிட்டிவிட்டியை கொடுத்து நல்ல ப்ரொடக்டிவிட்டி கொடுக்கும் இது த்ரீ நம்பர் மனிதநேயத்தை இதுதான் வளர்த்து கொடுக்கும் ஏன்னா ஒரு நல்ல ஆன்மீகத்தில் போனோன்னா பிரகலாதன் சொல்கிறான் ஹிரண்யகன் ஹிரண்யன் பிரகலாதன்ட்ட கேட்டான் ஏண்டா நண்பன் எப்படி எப்படி நடந்துப்பேன் எதிரிட்ட எப்படி நடந்துப்பேன்னும் பிரகலாதன் பதில் சொன்னான் அப்பா அவன் கேள்வியே தப்புன்னா கரெக்டாக தானப்பா கேட்டேன் நண்பன்ட்ட எப்படி நடந்துப்பேன் எதிரிட்ட தப்பு நண்பன் யார் எதிரி யார் எனக்குள்ளே எந்த இறைவன் இருக்கானோ அவனை தான் ஒவ்வொருவருக்குள்ளும் பார்க்கிறேன் அப்ப இந்த மனப்பக்குவம் நமக்கு வந்தால் எனக்குள் இருக்கும் இறைவனை ஒவ்வொருவருக்குள்ளும் பார்க்கிறேன்னு சொன்னா இன்னொருத்தர வெறுக்கணும்னு தோணுமா இன்னொருத்தர திட்டணும்னு தோணுமா இன்னொருத்தர திட்டி சமூக வலைத்தளத்தில் எழுதணும்னு தோணுமா இந்த தேவையில்லாத சண்டை போடணும்னு தோணுமா தோணாது அப்ப மனித நேயத்தை வளர்க்கக்கூடியது எதுனா இந்த தர்மம் ஆன்மீகம் தான் ஃபைனலா அஞ்சாவது விஷயம் நம்முடைய அடுத்த தலைமுறை ஏன்னா எனத்த இருந்தாலும் இந்த தலைமுறைங்கிறது எப்படியோ ஒன்னு வாழ்ந்துரும்னு வச்சுக்கோங்க அவர் அவருக்கு கவலையை அடுத்த தலைமுறையை என்ன பண்ண போறோம் ஏன்னா இந்த தேசத்துக்கு துண்களாக இருந்து மேற்கொண்டு அடுத்த கட்டத்தை நோக்கி அழைத்து செல்ல போகிறவர்கள் எப்படினாலும் நம்முடைய அடுத்த தலைமுறை அந்த அடுத்த தலைமுறைக்கு ஒரு நல்வழி காட்ட வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கு இந்த தர்மத்தை காத்து நாமும் பின்பற்றி வந்து அவர்களுக்கு சேர்ப்பதை விட அடுத்த தலைமுறைக்கு செய்யக்கூடிய வேறு எந்த சிறந்த நன்மையும் இருக்க முடியாதுன்னு சொல்லி அதைனால நீங்கள் எல்லாம் ஏற்கனவே சொன்னதுதான் வாய்ஸ் ஆஃப் கோவை மட்டும் இல்லை கப்பலோட்டும் தமிழர்களாக இருந்து இந்த கப்பலை உங்கள் அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டும் அனைவரிடமும் பிரார்த்தித்துக் கொண்டு மீண்டும் ஒரு முறை இந்த வாய்ப்புக்கு கரெக்டா முன்னாடி ஒரு அவங்க ஸ்பீச்சு தேர்ட்டி கரெக்டா முடிச்சிட்டேன் அதனால நன்றி வணக்கம் வாய்ப்புக்கு நன்றி பாரத பூமி பழம்பெரும் பூமி நீரதன் புதல் வரியின் நினைவகற்றாதீர் அப்படின்னு பாரதி சொன்னத நமக்கு ரொம்ப அழகா ஆணித்தரமா சொன்ன ಡಾಕ್ಟರ್ ರುವೇ ವೆ ವೆಂಕಟೇಶ್ நன்றி ನನ್